நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஸ்ரீ சக்கரம் ஸ்ரீவித்தை அப்படின்றது ரகசியமானது தானே, நீங்க இப்படி ஊரை கூப்பிட்டு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்களே, இப்படி சொல்லி கொடுக்குறீங்களே அப்படின்னு தோணும். Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Malar மருத்துவம் Malar மருத்துவத்தில் இன்னைக்கு நம்ம திதி நித்யா தேவிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு தடவை பேசியிருக்கோம் திதி நித்யா தேவிகளை பற்றி. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஸ்ரீசக்கரம் ஸ்ரீவித்தை அப்படின்றது ரகசியமானது தானே, நீங்க இப்படி ஊரை கூப்பிட்டு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்களே, இப்படி சொல்லி கொடுக்குறீங்களே அப்படின்னு தோணும். ஸ்ரீவித்தை அப்படின்னாலே அது ரகசியமானது தான், நிறைய ஸ்ரத்தையோட பண்ணக்கூடிய ஒரு பூஜை தான். இருந்தாலும் இந்த உலகத்திற்கே தாயான அகிலாண்டேஸ்வரி ஆதி பராசக்தி லலிதாம்பிகை வீற்றிருக்கக்கூடிய சிம்மாசனம், சிந்தாமணி கிரகத்துல அவங்க இருக்கக்கூடிய வீட்டை சுற்றி கடைசி முக்கோணம், ஸ்ரீசக்கரத்தின் வெளியே இருந்து பார்க்கும் பொழுது கடைசி முக்கோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய பதினைந்து நித்யா தேவிகளை திதி நித்யா தேவிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த திதி நித்யா தேவிகளை வணங்கின உடனே நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிருமா, எடுத்தவொடனே திதி நித்யாக்குள்ள போயிடலாமா அப்படின்னு தோணும். இப்ப நாம நிறைய பத்திரிகைகள் புத்தகங்கள் வாங்கும் பொழுது நமக்கு இலவசமாகவே ஸ்ரீ யந்திரம் கொடுக்குறாங்க. இல்லைன்னா கடையில விற்கும் போதும் மகாமேருவை பார்க்கும்போது சகல ஐஸ்வர்யமும் வரும், இந்த மகாமேருவை வீட்டில் வைத்தால், பூஜை அறையில் வைத்தால் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்றதுனால நாமளும் வாங்கிட்டு வந்து வச்சிடுறோம். ஆனா அதற்கு ஒரு முறை இருக்கு. யந்திரம் எப்படி வைக்கணும், எந்த சைடு பார்த்து வைக்கணும், எப்படி பூஜை பண்ணணும். ஏன்னா சிவனும் சக்தியும் சேர்ந்த ஸ்வரூபம் தான். சிவசக்தி ஐக்கிய ரூபிணியா இருக்கக்கூடியதுதான் இந்த ஸ்ரீ யந்திரம். அப்ப இந்த ஸ்ரீ யந்திரம் பத்தி நம்ம ரொம்ப டீட்டெயிலா தெரிஞ்சுக்க முடியவில்லை என்றாலும் ஓரளவுக்கு பேசிக்கா நமக்கு என்ன தெரியணும், எப்படி வணங்கணும், முக்கியமான மந்திரங்கள் என்ன அப்படின்றதை விளக்கமாக பார்க்கக்கூடிய வகுப்பு தான் திதி நித்யா தேவிகள் வகுப்பு. இந்த திதி நித்யா தேவிகளுக்கான மந்திரங்கள் சொல்றதுனால எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டுல பசங்க சொல்ற பேச்சு கேட்பாங்க முதல்ல. இன்னொன்னு, நம்ம வீட்டுல ஒரு அமைதி இருக்கும். என்னன்னே தெரியலங்க, பிரச்சனைகள் இருந்தாலும் மனசு அமைதியா இருக்கு, நிம்மதியா இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும்.
ஏன்னா நித்யா திதி நித்யா தேவிகள், நித்யா அப்படின்னு சொன்னாலே நித்தியமாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம், நித்தியம் இல்லையா? அப்ப இந்த திதி நித்யா தேவிகளை தினமும் நாம் வணங்குவதால், இல்லைன்னா நமக்கு சில நமக்கு தெரியாமலே நாம திதி நித்யா தேவிகளை வணங்கிக்கிட்டு தாங்க இருக்கோம். சதுர்த்தி திதியில நாம வந்து விநாயகரை போய் வணங்குறோம், சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். நவமி திதியில ராம நவமி வணங்குறோம், தசமி திதியில வணங்குறோம், சஷ்டியில முருகரை வணங்குறோம். ஒவ்வொரு திதிக்கும் நாம நமக்கு தெரியாமலே அந்தந்த தேவதைகளையும் இறைவனையும் நாம வணங்கிக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அது ஓரளவுக்கு முறையாக தெரிந்து வணங்கும் பொழுது நமக்கு தேவையானதை இந்த இறைவனும் பிரபஞ்சமும் தருவார்கள் அப்படின்னு நம்பப்படுது. முயற்சி செய்து பாருங்க. திதி நித்யா வகுப்புல நிறைய ரகசியங்களும் எவ்வாறு ஸ்ரீ யந்திரத்தை பூஜை செய்ய வேண்டிய முறைகளும் விளக்கமாக கூறப்படும். நன்றிகள் அனைவருக்கும். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.